عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، صلاة وتسليم على أحمد المجتبى محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ليس عليكم جناح أن تأكلوا جميعا أو أشتاتا. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إذا دخلت على أهلك فسلم يكون بركة عليك وعلى أهل بيتك. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் முதல் பிறையை பார்த்தால் அல்லாஹுவிடத்திலே ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை வேண்டி துஆ செய்வார்கள் என்பதை ஹதீஸின் வழியாக நாம் பார்க்கிறோம். ரஜப மாதம் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்களாம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான். யா அல்லாஹ், ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் எங்களுக்கு அபிவிருத்தியை நீ தருவாயாக, ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள் என்பதை ஹதீஸின் வழியே நாம் அறிகிறோம். ரஜபு மாதம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பரக்கத்தை கேட்க வேண்டிய மாதம். ரஜபில் மட்டும் என்று இல்லாமல் எல்லா காலங்களிலேயும் அல்லாஹ்விடத்திலே நாம் பரக்கத்தை, அபிவிருத்தியை கேட்டு பெற வேண்டிய அவசியமும் தேவையும் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய கைவசம் வசதி வாய்ப்பை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான், நல்ல சம்பாத்தியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், தொழில் வளம் இருக்கிறது, சம்பாத்தியத்திற்கான வழி இருக்கிறது. எல்லாம் இருந்தும் இன்றைக்கு நாம் அதிகமாக கையை பிசைவது எதில் என்றால், நிறைய சம்பாதிக்கிறேன், நிறைய காசு பணம்லாம் சம்பாதிக்கத்தான் செய்கிறேன், ஆனாலும் அதில் பரக்கத்து இல்லை, பரக்கத்து இருக்க மாட்டேங்குது. நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனால் பரக்கத்து இருக்கிற மாதிரியே தெரியல. இந்த குறைபட்டு கொள்ளுதல் என்பது நம்மில் மிகுதமானவர்களிடத்திலேயும் இருக்கிறது. அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டுமேயானால் சில வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். பரக்கத்து அப்படின்னா என்ன? நாம நினைக்கிற மாதிரி காசு பணம் அதிகமாக வருவது, நம் கைவசம் வந்து சேருவது மட்டும் பரக்கத்து அல்ல. பரக்கத்து என்ற அந்த வார்த்தைக்கு யதார்த்தமான பொருள் என்ன அப்படின்னா, என்னென்னவெல்லாம் நன்மையான விஷயங்கள் இருக்கிறதோ அந்த எல்லா நன்மையான காரியங்களிலும் அல்லாஹு தாலா நமக்கு அதிகத்தை தருவானாக என்றுதான் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். யாரெல்லாம் எனக்கு பரக்கத்தை கொடு, பரக்கத்தை கொடு அப்படின்னா நிறைய காசை கொடு, நிறைய பணத்தை கொடுங்கிற கருத்து அல்ல. பரக்கத்தை தா என்றால் என்னென்னவெல்லாம் நன்மையான காரியங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் அதிகம் சேகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்பை கொடு. இது ஒரு பரந்துபட்ட ஒரு அர்த்தத்தை கொண்டிருக்கக்கூடிய வார்த்தை பரக்கத்து என்பது. அதனால்தான் வாழ்க்கையின் முதல் படிக்கட்டில் காலடி எடுத்து வைக்கிற தம்பதியர்களுக்கு கூட, திருமணம் முடிக்கிற புதுமண தம்பதியருக்கு கூட நபியவர்கள் கற்றுத்தந்த துஆ, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வஜமா பைனகுமா ஃபீ கைர். நிக்காஹின் போது நபி அவர்கள் கற்றுத்தர தந்தாங்க, நாமளும் ஓதுறோம். அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத்தை தருவானாக, உங்களுக்கும் அவருக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக, நன்மையான காரியத்தில் உங்கள் இருவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்தருள்வானாக என்ற துஆவை நாம் கேட்கிறோம்.
வாழ்க்கையில் எதுவெல்லாம் நன்மை என்று இருக்கிறதோ அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக தருவானாக என்பதுதான் அதனுடைய பொருள். பரக்கத் என்பது நம்முடைய ஆயுளிலே பரக்கத்து வேண்டும், நம்முடைய குடும்பத்திலே பரக்கத்து வேண்டும், நம்முடைய ரிசுக்கிலே பரக்கத்து தேவை, நம்முடைய தொழிலிலே பரக்கத்து தேவை, எல்லாவற்றிலும் பரக்கத்து வேண்டும். பரக்கத் என்பது வெறுமனே சம்பாத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் அல்ல, செல்வம் தொடர்பான விஷயம் மட்டும் அல்ல. நாம் அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து கொடு அப்படின்னா இபாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய், அதிகமாக நன்மையை சேகரித்துக் கொள்வதற்கு, நிறைய நஃபிலான தொழுகைகளை தொழுவதற்கு, அதிகமாக குர்ஆன் ஓதுறதுக்கு, அதிகமாக சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்வதற்கு அந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்கு, அதுவும் ஒரு பரக்கத்து. பரக்கத் என்பது மிக விசாலமான பார்வை கொண்டது. எல்லாவற்றிலேயும் பரக்கத்து நமக்கு தேவை. நபி அவர்கள் ஒவ்வொன்றுக்குமான வழிமுறையை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த வழிமுறை நம்மிடத்திலே இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னைக்கு பரக்கத்து இல்லை அப்படின்னு நாம வருத்தப்படுறோம், குடும்பத்துல பரக்கத்து இல்லை, தொழில பரக்கத்து இல்லைன்னு கவலைப்படுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றுகிறோமா என்பதை ஒரு மீளாய்வு செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா தகல்த அலா அஹ்லிக்க, உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் வந்தால், குடும்பத்தாரிடத்திலே நீங்கள் வந்தால், ஃபசல்லிம், சலாம் சொல்லிவிட்டு உள்ளே வாருங்கள். வீட்டிற்கு உள்ளே வருகிற போது சலாம் சொல்லிவிட்டு உள்ளே வாருங்கள். அப்படி சலாம் சொல்லிவிட்டு உள்ளே வரும் பட்சத்தில் யகூனு பரக்கத்தன் அலைக்க வ அலா அஹ்லி பைத்திக்க, சலாம் சொல்லிவிட்டு உள்ளே வருவதனால் உங்களுக்கும் பரக்கத்து ஏற்படுகிறது, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் பரக்கத்து ஏற்படுகிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நம்மள பெரும்பாலானவர்கள் என்ன விளங்கிட்டோம் அப்படின்னா, சலாம் என்பது தாப்ப போட்டிருக்கிற வீட்டை திறக்கிறதுக்கான அனுமதி வார்த்தை என்பதாக. கதவு அடைச்சிருந்தா சலாம் சொல்றது, திறந்திருந்தா டைரக்டா உள்ள போயிடுறது. சலாம் என்பது அனுமதிக்கான வார்த்தை அல்ல, அது ஒரு துஆவிற்கான வார்த்தை. நமக்கும் அதிலே துஆ இருக்கிறது, நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் துஆ இருக்கிறது. வீட்டிற்குள்ளே நுழைகிற போது சலாம் சொல்லிவிட்டு செல்லுங்கள், உங்களுக்கும் பரக்கத்து, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் பரக்கத்து என்றார்கள் நபி அவர்கள். எந்த அளவிற்கு மார்க்கம் வீட்டிற்குள்ளே நுழைகிற போது சலாம் சொல்லிவிட்டு நுழைவதை வலியுறுத்துகிறது என்றால், வீட்டில் யாருமே இல்லை, வீடு பூட்டி இருக்குது, நாம தான் வீட்டையே திறக்க போறோம், வீட்டை திறந்து நாம உள்ள போக போறோம். அப்ப என்ன செய்யறது? வீட்டுல யாருமே இல்லை, யாருக்கு சலாம் சொல்றது? அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன் என்று சொல்லிவிட்டு உள்ள போறோம்.
அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அல்லாஹ்வுடைய சலாம், அமைதி, பரக்கத்து நம்மின் மீதும் உண்டாவதாக. வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களின் மீதும் ஏற்படட்டுமாக. இந்த வார்த்தையை சொல்லி உள்ளே செல்ல வேண்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, சலாம் சொல்லிவிட்டு நாம் உள்ளே செல்கிறோம் என்றால் அதில் நம்முடைய குடும்பத்தில் ஆகப்பெரிய பரக்கத்து. குடும்பத்தில் பரக்கத்து அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய குடும்பம் சார்ந்து எந்தெந்த நலன்கள் எல்லாம் இருக்கிறதோ அனைத்திலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அபிவிருத்தி கிடைக்கும். அடுத்தபடியாக நம்முடைய ரிசுக்கு, உணவிலே பரக்கத்து தேவை. உணவிலே பரக்கத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அதற்கும் நபி அவர்கள் வழிமுறையை சொல்லி தந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்க நிறைய சாப்பிடுறோம், நல்லா தான் சாப்பிடுறோம், ஆனா திருப்தி ஏற்பட மாட்டேங்குது, வயிறு நிரம்புற மாதிரியே தெரியல அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிடுவீங்களோ அப்படின்னா, தனித்தனியா சாப்பிடுவீங்களோ? சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆமா யா ரசூலல்லாஹ், நாங்க தனித்தனியா சாப்பிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபஜ்தமிஉ அலா தஆமிக்கும், உங்களுடைய உணவின் உணவிலே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உணவிலே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள். வத்குருஸ்மல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லுங்கள். எல்லோரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய பெயரை பிஸ்மில்லாஹ் சொல்லுங்கள். யுபாரக் லக்கும் ஃபீஹி, அப்ப அந்த சாப்பாட்டுல உங்களுக்கு பரக்கத்து ஏற்படும் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு பல குடும்பங்களில் குடும்பத்திலே உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாய் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடுவது என்பது குறைந்து போய்விட்ட காலம். அவங்க அவங்க சாப்பிட்டு அவங்க அவங்க வேலைக்கு அவசர அவசரமாக புறப்பட்டு செல்லக்கூடிய அவசர காலம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முதல்ல எல்லாரும் ஒன்னா உட்காரணும், ஒன்னா உட்காரணும். அது ஒரே தட்டுல இருந்தாலும் சரி, அல்லது தனித்தனி தட்டாக இருந்தாலும் சரி. ஒரே தட்டுன்னா ரொம்ப நல்லது, இல்ல தனித்தனி தட்டாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனா எல்லாம் ஒரே நேரத்தில் ஒன்றாய் அமர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிற போது எல்லோருமே பிஸ்மில்லா ஒன்னா சேர்ந்து சொல்லி பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறது இருக்குதே, இது ஆகப்பெரிய பரக்கத்து, இது ரொம்ப பெரிய பரக்கத்து. சில பெரியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாரையும் பெரியவங்க வீட்டில் உள்ள பெரியவங்க சின்ன பிள்ளைங்க எல்லாரையும் ஒன்னா உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்து அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லி சாப்பிடுறது இருக்குதே, இது ஆகப்பெரிய பரக்கத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹதீஸ்ல வருது, தஆமுல் இஸ்னைன் யக்ஃபி அல் அர்பஆ, ரெண்டு பேருக்கான உணவு என்பது நாலு பேருக்கு போதுமானதாக மாறி போகும்.
ரெண்டு பேருக்கு தான் சாப்பாடு இருக்குது. ஆனா நாலு பேர் ஒன்னா உட்கார்ந்து பிஸ்மில்லா சொல்லி ஒன்னா சாப்பிட ஆரம்பிச்சா அந்த ரெண்டு பேருக்கான உணவு நான்கு பேருடைய பசியை ஆற்றும் என்பதை நபி அவர்களினுடைய வாக்கிலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் நாம் பார்க்கிறோம். சில சஹாபாக்களினுடைய வீட்டுல நபி அவர்கள் விருந்துக்காக வேண்டி அழைக்கப்பட்டிருப்பாங்க. ரெண்டு பேர் சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு இருக்கும். ரெண்டு பேர் சாப்பிடலாம், மூணு பேர் சாப்பிடலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல சஹாபாக்களை கூட்டிட்டு போவாங்க. எண்பது சஹாபாக்களை அழைச்சிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் எல்லாருக்கும் தனித்தனியா சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. பத்து பேரை ஒன்னா அழைப்பாங்க. பத்து பேரை ஒன்னா அழைச்சி பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்கம்பாங்க. இருக்கிற சாப்பாடு ரெண்டு பேருக்குள்ளது, மூணு பேருக்குள்ளது. ஆனால் பத்து பத்து நபர்களாக கூட்டம் கூட்டமாக வந்து சாப்பிடுவார்கள். எல்லோரும் சாப்பிட்டு மீதம் உணவும் இருக்கும். இதுதான் பரக்கத்து. நபி அவர்களினுடைய ஹயாத்துல, வாழ்க்கையில சஹாபாக்கள் அந்த பரக்கத்தை கண்கூடாக பார்த்திருக்கிறார்கள். இன்னைக்கு நாம கண்கூடா பார்க்க முடியல அப்படின்னாலும் அந்த பரக்கத்தை நம்மால் அனுபவிக்க முடியும், அனுபவிக்கலாம். நாம் அதை செய்தோமேயானால், கடைபிடித்தோமேயானால் நம்மால் அனுபவிக்க முடியும். சேர்ந்துதான் சாப்பிடணுமா என்றால் இல்லை. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தஅக்குலு ஜமீஅன் அவ் அஷ்டாத்தா. நீங்கள் சேர்ந்து கூட்டமாக அமர்ந்து சாப்பிட்டாலும் சரியே, அல்லது தனித்தனியாக அமர்ந்து சாப்பிட்டாலும் சரியே, அதில் எந்த குற்றமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் சேர்ந்து சாப்பிடுவதிலே பரக்கத்து என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழியாக இருக்கிறது. அதை நபி அவர்களினுடைய வழியை நாம் பேணி பாதுகாக்கிற போது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து அபரிமிதமான பரக்கத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் அதை கடைபிடித்தால் அந்த பரக்கத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதே போல ஆயுளிலே பரக்கத்து. இன்னைக்கு நாம யாருக்குமே நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்குமே உண்டு, எல்லோருக்குமே உண்டு. ரொம்ப காலம் வாழணும், நோய் நொடி இல்லாம வாழணும், மருத்துவமனை செலவினங்கள் கஷ்டங்கள் இல்லாம வாழணும், ஆஃபியத்தா எல்லாருக்கும் ஆசை. அந்த ஆயுளிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், லா யருத்துல் கலா இல்ல துஆ. அல்லாஹுடைய கலாவையே, தீர்ப்பையே, முடிவையே மாற்றுகிற ஆற்றல் துஆவிற்கு உண்டு. இது பெரிய சப்ஜெக்ட். கலா கதிரை மாற்ற முடியாதுங்கிறது ஒண்ணு. ஆனால் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய முடிவை மாற்றுகிற ஆற்றல் துஆவிற்கு உண்டு. அல்லாஹு தஆலா சில விஷயங்களை அல்லாஹ் முடிவு செய்திருப்பான். இவர் துஆ செய்தால் இவருக்கான முடிவு இப்படி அமையும், துஆ செய்யவில்லையானால் அதனுடைய விளைவு வேறு மாதிரியாக இருக்கும் என்பது அல்லாஹுடைய முடிவாக இருக்கலாம்.
அப்படி இருக்கிற போது நாம் துஆ செய்கிற வேளையில் துஆவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நாம் பெரிய மாற்றத்தை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய கலாவையே மாற்றக்கூடிய ஆற்றல் துஆவிற்கு உண்டு. சொல்லிட்டு நபி அவங்க சொல்றாங்க, வலா யஸீது ஃபில் உம்ரி இல்லல் பிர்ரு. நம்முடைய ஆயுளிலே பரக்கத்து ஏற்பட வேண்டுமே ஆனால் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களும் பிறருக்கு செய்யக்கூடிய நல்ல உபகாரங்களும் நம்முடைய ஆயுளிலே ஆகப்பெரிய பரக்கத்தை தரும் என்றார்கள். ஆயுளிலே பரக்கத்து அப்படின்னா ஒண்ணு, நீண்ட காலம் வாழுகிற வாய்ப்பு, நீண்ட காலம் வாழுகிற பல ஆண்டுகள் வாழுகிற வாய்ப்பு அல்லாஹ் தருவான், இது ஒன்று. அல்லது நமக்கென்று இருக்கிற காலம் ஒரு குறைந்த காலமாக அறுபது எழுபது என்று நபி அவர்கள் சொன்னது போலவே இருந்தாலும் கூட இந்த குறுகிய காலத்தில் மிக அதிகமான நல்ல அறங்களை நன்மைகளை சேகரித்துக் கொள்கிற வாய்ப்பை அல்லாஹ் தருவான். நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோமே, இன்னைக்கு ஹதீஸ் கிதாபுகள் என்று நாம் பெரிதும் போற்றுகிற சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம், திர்மிதி, அபூதாவுத், நசஇ, இப்னு மாஜா போன்ற பெரும் பெரும் ஹதீஸ் கிதாபுகள், சஹீஹான ஆறு கிரந்தங்கள் என்று நாம சொல்றோமே, எவ்வளவு எவ்வளவு ஹதீஸுகளை திரட்டி இருக்கிறார்கள், எவ்வளவு ஹதீஸுகளை, பல்லாயிரக்கணக்கான ஹதீஸுகளை திரட்டி இருக்கிறார்கள். அன்றைக்கு திரட்டினார்கள், இன்று வரையிலும் அதுதான் நமக்கு நபி அவர்களினுடைய வாக்கை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. கியாமத்து வரையிலும் அந்த நபிமொழி கிரந்தங்கள் பாதுகாக்கப்படும். இதுல என்னன்னா, அத்துணை ஆயிரம் ஹதீஸுகளை லட்சங்களை மனனமிட்டு அதிலிருந்து கொஞ்சம் வடிகட்டி ஆயிரங்களை தொகுத்து புத்தக வடிவிலே நம்மிடத்திலே தந்தார்கள். ஆனால் அவங்க தன்னுடைய வாழ்நாளில் தொகுத்த அந்த ஒரு கிதாபை முழுசா படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. தொகுத்து வைத்தார்கள், சேகரித்து வைத்தார்கள். அவர்கள் சேகரித்து வைத்த செய்திகளை படிப்பதற்கு இன்றைக்கு நமக்கு நேரம் போதவில்லை. அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆயுளிலே அவ்வளவு பரக்கத்தை தந்திருந்தான். நாம் செய்யக்கூடிய நல்லுபகாரங்கள், நாம் செய்யக்கூடிய நல்ல அறங்கள் நம்முடைய ஆயுளில் வாழ்க்கையில் மிகப்பெரிய பரக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல வியாபாரத்தில் தொழிலிலே பரக்கத்து வேணும், எல்லோருமே ஆசைப்படணும். தொழிலிலே பரக்கத்து வேணும், வியாபாரத்துல பரக்கத்து வேணும். சில பேரெல்லாம் சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க, வியாபாரத்துல பரக்கத்தே இல்லை, லாபமே வரமாட்டேங்குது, ஒன்றும் வியாபாரம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியில்லை. நானும் ஆயத்துல் குர்சியெல்லாம் வாங்கி மாட்டி வைக்கிறேன், கடையில் கம்பியில எல்லாம் குல்ஹுவல்லாஹு அஹது சூறாலாம் எழுதி தான் வச்சிருக்கிறேன், செட் பண்ணி தான் வச்சிருக்கிறேன், ஆனாலும் பரக்கத்து இல்லை.
ஆயத்துல் குர்சியும் குல் ஹுவல்லாஹு அஹதும் கம்பியில இருந்தா மட்டும் பத்தாது, கல்புல இருந்தா தான் பரக்கத்து. கம்பியில இருக்கிறதுனால ஒரு ஃபாய்தா இல்லை, நம்முடைய கல்புல இருந்தா அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க முஅல்லஃபத்துல் குலூப்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. முஅல்லஃபத்துல் குலூப் அப்படின்னு சொன்னா சில சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள், ஏழ்மையான நிலையில இருந்தவங்க இஸ்லாத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கான தேவைகளை, வாழ்வாதாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு தேவைப்படும் போது அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு பணம் காசு வேண்டி வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. மறுமுறையும் வந்தார்கள், எனக்கு தேவை இருக்குது, ஏதாவது கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, ஹக்கீம் அவர்களே, இந்த பணமும் காசும், இந்த காசு பணம் எல்லாம் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது, மனதிற்கு ரொம்ப உவப்பானது, அதை ரொம்ப சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு சொல்லும். ஆனா நாம் எந்த செல்வத்தை, எந்த காசு பணத்தை பெறுகிறோமோ அதை விசாலமான மனதோடு நாம் பெற்றுக்கொள்கிற போது, விசாலமான மனதோடு அப்படின்னா கிடைக்கிறது நமக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இதுல பங்கு இல்லை. அப்படி இல்லாம கிடைக்கிறதுல நமக்கும் பயன்படுத்திக்கிட்டு இல்லாதவங்களுக்கும் கொடுக்கிற அந்த விசாலமான மனப்பான்மையோடு அல்லாஹ் தருகிற ரிசுக்கை நாம் பெற்றுக்கொள்கிற போது அதுல அல்லாஹ் பரக்கத்து செய்வான். அப்படி இல்லாம கிடைக்கிறது எல்லாம் தனக்கு மட்டுமே என்கிற அந்த உணர்வோடு எண்ணத்தோடு நாம வாங்கணும் அப்படின்னா அதுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்காதுன்னு நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொன்னு, இந்த மாதிரி அதிகமாக நாம யாரிடத்திலேயும் தேவையாக கூடாது. எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு அப்படி தேவையாக கூடாதுன்னாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இனிமே என் ஹயாத்துல வேற யார்கிட்டயும் நான் எதையும் கேட்க மாட்டேன், என் ஹயாத்துல வேற யார்கிட்டையும் நான் எதையும் கேட்க மாட்டேன். அதே போலவே வாழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு தீனாரை கொடுத்தாங்க. ஒரு தீனார் போய் ஒரு ஆட்டை விலைக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அந்த ஒரு தீனாரை கொண்டு போனாங்க. போய் ஒரு உலகியா குர்பானி ஆட்டை விலைக்கு வாங்கினாங்க. வாங்கின ஆட்டை ஒரு ஒரு கம்மியான விலைக்கு ஒரு தீனார்ல கிடைச்சிருச்சு.
இப்ப அதை ரெண்டு தீனாருக்கு கூட விற்க முடியும், அவ்வளவு பொறுமானம் உள்ள ஆடு அது. என்ன செஞ்சாங்கன்னா, ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கிய அந்த ஒரு தீனாருக்கு வாங்கிய ஆட்டை ரெண்டு தீனாருக்கு வித்தாங்க. ரெண்டு தீனாருக்கு வித்துட்டு மீண்டும் ஒரு தீனாருக்கு ஒரு ஆட்டை வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. ஆட்டையும் கொண்டு வந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த ஒரு தீனாரையும் கையில கொண்டு வந்தாங்க. ஒரு தீனாரையும் கையில கொண்டு வந்தாங்க. நபி அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், தாங்க கொடுத்த அந்த ஒரு திருகத்தை தீனாரை வச்சு நான் ஒரு ஆடை வாங்கினேன், அதை வித்து வித்த ரெண்டு தீனாரு கிடைச்சிச்சு, மீண்டும் ஒரு தீனாருக்கு ஒரு ஆட்டை வாங்கினேன், இதோ ஒரு தீனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஒரு தீனாரை சதக்கா செய்யுங்கன்னா, இந்த ஒரு தீனாரை சதக்கா செய்யுங்க. சதக்கா செஞ்சாங்க. அல்லாஹு தாலா உங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத்தை தரட்டும்னு துவா செஞ்சாங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும் அப்படின்னு துவா செஞ்சாங்க. நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றது அறுபதாவது வயசுல. அறுபது வயது வரை ஜாஹிலியத்திலேயும் அறுபது ஆண்டு காலம் இஸ்லாத்திலேயும் வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாகன்னு துவா செஞ்சாங்க. இப்ப அந்த நிகழ்விலிருந்து நமக்கு பெறுகிற, நாம் அறிகிற பாடம் என்னன்னா, தொழிலிலே வியாபாரத்திலே பரக்கத்து ஏற்படணும் என்றால் அந்த வியாபாரத்தின் மூலமாக நமக்கு வருகிற செல்வத்தில் அல்லாஹ் தருகிற ரிசுக்கில் கொஞ்சத்தை நாம் தேவை உடையவர்களுக்கு சதக்காவாக ஜக்காத்தாக கொடுத்தால் நம்முடைய வியாபாரத்திலே தொழிலிலே பரக்கத்து ஏற்படும். இன்னொன்னையும் நபி அவங்க அதுல சொல்லிக் கொடுக்குறாங்க, நாம சம்பாதிக்கிறத நமக்கென்றே நாம் வைத்துக் கொள்ளாமல் நமக்கென்றே நாம் வைத்துக் கொள்ளாமல் கொஞ்சத்தை தேவை உடையவர்களுக்கும் கொடுத்து நமக்கான நன்மையையும் நாம் சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடமாக கற்றுத் தருகிறார்கள். சதக்காக்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பரக்கத்தை தரக்கூடியவை. நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஆபத்துகள், பலாய் முசீபத்துகளை எல்லாம் தட்டிவிடக்கூடிய ஆற்றல் சதக்காவிற்கு உண்டு. அந்த சதக்கா செய்கிற போது நம்முடைய தொழிலில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய ரிசுக்கில், நம்முடைய ஆயுளில் அல்லாஹு தஆலா அபரிமிதமான பரக்கத்தை தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த வழிமுறைகளை எல்லாம் நாம் நபி அவர்கள் கற்றுத்தந்த வாழ்வியல் நெறிமுறைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்கிற போது அல்லாஹுடைய பரக்கத்தை நாம் கண்கூடாக பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்வியலை கற்றுத்தந்தார்களோ அதன்படி வாழ்ந்து அல்லாஹுடைய நல்ல பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.